வணக்கம் பிள்ளைகளா, எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகான ஒரு பாடலை பார்க்க போகிறோம். நம்ம சுற்றி என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பிள்ளைகளா, பாடலுக்குள்ள போகலாம். வியாழன், சுக்கிரன், புதன், வெள்ளி, யுரேனஸ், நெப்டியூன், சனி, செவ்வாய், வாழும் வாழ்வை அருந்திட நாமும் பூமி பண்பினை பார்ப்போமா? மழையாய் கடலாய் சமவெளி நிலமாய் காடுகள் ஆறுகள் கொண்ட நிலம், சுவை மிகு கனிகளும் தானிய வகைகளும் நம் உயிர் காத்திட இந்த நிலம். வெயிலோ மழையோ கடும் குளிர் பனியோ உயிர்களை காத்திட உதவும் நிலம். பூமியில் எதுவும் வாழ்கின்ற மட்டும் பாதுகாப்பனை வணங்கும் நிலம்.